சிவராத்திரியை முன்னிட்டு நரசிம்மநாயக்கன்பாளையம் அருகே பூச்சியூரில் ஆணிக்கால் காலனி முள்படுக்கை திருவிழா நடைபெற்றது. kovai நரசிம்மநாயக்கன்பாளையம் அருகே பூச்சியூரில் சிவராத்திரியை முன்னிட்டு பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்தல் மற்றும் ஆணிக்கால் காலனியுடன் பூசாரி நடந்து செல்லும் முள் படுக்கை திருவிழா நடைபெற்றது. kovai Mettupalayam ரோடு நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பூச்சியூர் கிராமம். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் சிவராத்திரியையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இங்குள்ள நானூறு ஆண்டுகள் பழமையான வீரபத்ர சாமி, மகாலட்சுமி, வேட்டைக்கார சாமி கோவில்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடி இறைவனை வழிபடுவர். இதில் சுற்றுப்பகுதிகளில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொள்வார்கள். இதேபோல் இந்த ஆண்டும் வழக்கம் போல பூஜைகள் நடைபெற்றன. இன்று அதிகாலையில் மகாலட்சுமி சுவாமி முன்பாக பக்தர்கள் தங்கள் தலையில் தேங்காய்களை உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து வான வேடிக்கையுடன் ஆதிவாசி மக்களின் பாரம்பரிய இசை கருவிகளை வாசித்து நடனமாடி சுவாமிகளை கோவிலுக்கு அழைத்து வந்தனர். இதில் ஆண்கள், பெண்கள் உள்ளிட்ட பலர் சுவாமி வந்து அருள்வாக்கு கூறினர். தொடர்ந்து கோவில் பூசாரி வீரபத்ர சுவாமி முன்பாக கால்பாதங்களை நோக்கி கூர்மையான ஆணிகள் உடைய மரக்கட்டையாலான காலணிகளை அணிந்து ஊர்வலமாக வந்து கோவிலை அடைந்தார். இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.